வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டெக்னீஷியன் பாண்டியன். அதாவது டிவி, எல்இடி டிவி ஃபைனான்ஸில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பத்துக்கு பத்து ரூம் இருக்கும், அறுபத்தஞ்சி இன்ச்சு டிவி வாங்கி வச்சுட்டு பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் அதாவது டிவி வந்து உங்கள் ரூம் சைஸு, நீங்கள் டிவி இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்தில் உட்காந்து பார்க்க போகிறீங்க, இதையெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து டிவி சைஸை தேர்வு பண்ணுங்கள். உதாரணமாக ஒரு பத்துக்கு பத்து ரூம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நாற்பத்தி மூணு இன்ச்சுக்குள்ளே தான் வந்து நீங்கள் வந்து செலக்ட். அதே போல் அறுபத்தஞ்சி இன்ச்சு டிவி, அதே போல் எண்பத்தி அஞ்சு அந்த மாதிரி சைஸ் டிவியாக இருந்தால் குறைஞ்சது பத்து அடிக்கு மேலே, ஒரு பத்தடி பன்னிரெண்டு அடி தள்ளி இருந்து நீங்கள் டிவி பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய அந்த பார்வை முழுவதும் அந்த டிவி மேலே விழுகும். அந்த முழுமையாக அந்த படம் பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெரிய டிவி அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி வாங்கிட்டு ஒரு நாலு அடி தூரத்தில் இருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் சினிமா தியேட்டரில் முன் சீட்டில் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி ஆயிரும். அதனால் டிவியோட சைஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டோட அளவை பார்த்துக்கங்க. நீங்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்து படம் பார்க்க போகிறீங்கன்றதை உறுதி பண்ணிக்கோங்க.